நீங்கள் 25,000 ரூபாய் சம்பளம் பெறுபவரா? உங்களை பணக்காரராக்கும் 70-15-15 ஃபார்முலா. சம்பாதிக்கும் சம்பாத்தியத்தை வைத்து தினசரி தேவைகளையே சரியாக கவனிக்க முடியாத குடும்பங்கள் பல உள்ள. இப்படி இருக்கும் குடும்பங்களில் ஓய்வுக்காக சேமிப்பது மிகவும் கடினமானதாக தோன்றலாம். வாழ்க்கைச் செலவுகள், அவசரகால நிதி போன்ற பலவற்றுக்காகவும் சேமிப்பு இன்றியமையாததாக உள்ளது. என்னதான் செலவுகள் புரட்டி போட்டாலும் ஒரு சிறு தொகையை சேமித்து வைப்பது பிற்காலத்தில் உதவிகரமானதாக இருக்கும். அதற்கு சில ஃபார்முலாக்களை பயன்படுத்தி அதன்படி செலவு செய்து சேமிக்கலாம். இந்த பதிவில் உங்களை பணக்காரராக்கும் ஒரு ஃபார்முலாவை பற்றி விரிவாக பார்ப்போம். 70-15-15 என்ற பார்முலாவை பயன்படுத்தி சேமிப்பதன் மூலம் உங்களுடைய சம்பளத்தை வைத்தே கணிசமான அளவு சேமிக்க முடியும். இந்த ஃபார்முலாவில் முதலில் இருக்கும் 70 என்பது வாடகைச் செலவு, மளிகை சாமான்கள், எலக்ட்ரிசிட்டி பில் போன்ற அத்தியாவசிய செலவுகளை குறிக்கிறது. மீதமுள்ள 15% என்பது அவசர காலத்திற்காக ஒதுக்க வேண்டிய நிதியை குறிக்கிறது. மீதமுள்ள 15% சிப் முதலீடு செய்வதை குறிக்கிறது. செல்வத்தை அதிகரிக்க கூட்டு வட்டி மிகவும் முக்கியம். அப்படி கூட்டு வட்டியை வழங்கும் சிப் முதலீடுகளில் முதலீடு செய்வது குறித்து பரிசீலிக்கலாம். 70-15-15 ஃபார்முலாவை பயன்படுத்தி ஒருவர் எப்படி சேமிப்பது? உங்களுடைய மாத வருமானம் 25,000 ரூபாய் என வைத்துக் கொள்வோம். இதில் 70% அதாவது 17,500 வாழ்க்கைச் செலவுகள். இதில் அவசர தேவைக்காக ரூபாய் 37.50 ஐ ஒதுக்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். மீதமுள்ள ரூ 37.50 ஐ நீங்கள் சிப் முதலீடுகளில் முதலீடு செய்யலாமா? இது போன்ற ஃபார்முலாக்களை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் வருமானம் அதிகரிக்கும் போதும் தொடர்ந்து பங்களிப்புகளை செய்து உங்கள் வருமானத்தை அதிகரிக்க முடியும். ஸ்டெப் அப்கள். சிப் முதலீட்டில் காலாண்டுக்கு ஒரு முறையோ அரையாண்டுக்கு ஒரு முறையோ உங்களின் தேர்வுக்கு ஏற்ப முதலீடு செய்யலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஸ்டெப் அப் சிப் முதலீட்டையும் தொடங்கலாம். ஸ்டெப் அப் சிப் என்பது ஒவ்வொரு வருடமும் குறிப்பிட்ட சதவீதம் உங்கள் முதலீட்டை அதிகரிப்பதை குறிக்கிறது. உதாரணமாக முதல் ஆண்டு 1000 ரூபாய் முதலீடு செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியானால் அடுத்த ஆண்டு அதில் 10% அதிகரித்து முதலீடு செய்ய வேண்டும். இதேபோல ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து உங்களுடைய முதலீட்டை கூட்டிக் கொண்டே போக வேண்டும். உதாரணமாக 25,000 ரூபாய் சம்பளம் பெறுபவர் ஆரம்பத்தில் ஃபார்முலாவில் கூறப்பட்டது போல் 70% வாழ்க்கை செலவுகளுக்காக, 15% அவசர நிதிக்காக, மீதமுள்ள 15% ரூபாய் 3750 SIP முதலீட்டில் முதலீடு செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். இதை ஒவ்வொரு ஆண்டும் 10% அதிகரிக்க வேண்டும். 10% அதிகரித்து தொடர்ந்து 25 ஆண்டுகளுக்கு முதலீடு செய்தால் உங்களுடைய மொத்த முதலீடு 2.95 கோடியாக இருக்கும். ஒட்டு மொத்த முதலீட்டுக்கும் வருடாந்திர வருவாயாக 12% வழங்கப்பட்டால் உங்களுடைய முதலீட்டிற்கு 7.73 கோடி வட்டி மட்டும் கிடைக்கும். அப்படியானால் இறுதியாக 10.68 கோடி வருமானம் பெறலாம். SIP என்பது கூட்டு வட்டி முறையில் செயல்படுகிறது. கூட்டு வட்டி என்பது உங்களுடைய வட்டிக்கு வட்டி வழங்குவதை குறிக்கிறது. உங்கள் வாழ்க்கை செலவுகளுக்கு ஏற்ற ஃபார்முலாவை பயன்படுத்தி சேமிப்பதன் மூலம் எளிதில் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கலாம். ஆனால் SIP முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. மேலே கூறப்பட்டுள்ள விவரங்களை வைத்து நாங்கள் உங்களை முதலீட்டு முடிவுகள் எடுக்கச் சொல்லவில்லை. எனவே எந்த ஒரு முதலீட்டு முடிவையும் எடுப்பதற்கு முன்பு உங்களுடைய நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெற்று சுய விருப்பத்தின் பேரில் முதலீடு செய்யவும்.